அஞ்சாவது வருஷம் தொடர்ந்து அவங்க கிட்ட நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ரொம்ப நம்பிக்கையான கடை. தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. மினிமம் நீங்க ரெண்டாயிரம் ரூபாயில இருந்தே பட்டாசு வந்து ஆர்டர் பண்ணலாம். ப்ராப்பரா பக்காவா வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ் நிறைய பட்டாசு இப்போ இங்க இருக்கு. இதுவுமே என்னோட ஃபேவரட்னே சொல்லலாம். கலர் சேஞ்சிங் பட்டர்ஃபிளைங்க, பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அப்படியே இது பண்ணோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிண்டர் ஜாயிங்க. கையில பிடிச்சிக்கிட்டு சுத்துற சங்கு சக்கரங்க. மேல போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசில் சவுண்டோடவே மேல போற ஒரு விஸ்லிங் ராக்கெட் இது. இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டோரா பாக்கிறதுக்கே வந்து யாராவது வெடிச்சா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. டிஸ்கவுண்ட் மட்டுமே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் மட்டுமே நமக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணதுக்கான பில்லு. காசை போட்டுட்டு நம்ம பட்டாசு வருமா வராதா அப்படின்ற எந்த மாதிரியான டவுட்டுமே உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு அனுப்ப முடிஞ்சா மட்டும்தான் ஆர்டரே எடுப்பாங்க. நீங்க நம்பி வாங்கலாம். Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ ஷாப் சேனல்ல ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த வருஷத்துக்கான தீபாவளி பட்டாசு நம்ம வாங்கிட்டோம். யாருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு தானே பாக்குறீங்க. நாலு வருஷமா கண்டினியூஸா நம்ம ஒரு ஷாப்ல வந்து வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்க கிட்ட தான் இந்த வருஷமும் அஞ்சாவது வருஷம் தொடர்ந்து அவங்க கிட்ட நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ரொம்ப நம்பிக்கையான கடை. கோவில்பட்டியில இருக்கிற Sri R Kathiresan and sons அப்படின்ற இந்த pattasu கடையில இருந்து தான் நம்ம கிட்டத்தட்ட அஞ்சாவது வருஷமா தொடர்ந்து இவங்க கிட்ட நம்ம பட்டாசு வாங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. உங்க ஏரியாவோட கொரியர் ஆபீஸ்க்கு இவங்க பார்சலை போட்டுருவாங்க. ஸோ அங்க இருந்து நீங்க கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க கிட்ட மினிமம் நீங்க ரெண்டாயிரம் ரூபாயில இருந்தே பட்டாசு வந்து ஆர்டர் பண்ணலாம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாலும் ஃப்ரீ கிஃப்ட் இருக்கு. ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்றவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் இருக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ஆர்டர் பண்றவங்களுக்கும் ஃப்ரீ கிஃப்ட் இருக்குங்க. ஸோ இவங்க கிட்ட எல்லா விதமான பட்டாசுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாகவும் பெஸ்ட் பிரைஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்க சேல் பண்றது எல்லாமே பிராண்டடான பட்டாசு மட்டும் தாங்க. அதாவது கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி மேக் பண்ற பட்டாசு மட்டும் தான் இவங்க வந்து சேல் பண்றாங்க. மெயினா வந்து ஃபோக்கஸ் பண்றது எதை அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் பிராண்டை தான் வந்து இவங்க மெயினா வந்து சேல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில அதர் பிராண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இவங்க கிட்ட நம்ம வாங்கின பட்டாசை அன்பாக்சிங் பண்ணி நான் என்னென்ன பட்டாசுலாம் வாங்கியிருக்கேன், இந்த வருஷம் என்னென்ன மாதிரியான வெடிகள்லாம் வந்திருக்கு அப்படின்றத வீடியோல வந்து நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ நான் எவ்வளவுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். ப்ராப்பரா பக்காவா வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. பொட்டி நிறைய பட்டாசு நம்ம வாங்கியாச்சு இந்த வருஷம் தீபாவளிக்கு. ஓகேவா?
ஓப்பன் பண்ணி உள்ள என்னென்ன பட்டாசு இருக்கு அப்படின்றத பார்த்துடலாங்க. இதுதாங்க அவங்களோட பிராண்டு சுப்ரீம். இந்த பிராண்டை தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க டீல் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினா வந்து இவங்க இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இந்த பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் நாம்ஸ் படி எல்லாரும் வெடிக்கக்கூடிய அளவுக்கு சேஃபா வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. ஸோ பாக்ஸ் நிறைய பட்டாசு இப்போ இங்க இருக்கு. இதுல என்னென்ன பட்டாசுலாம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? கம்பி மத்தாப்புல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ நான் கம்பி மத்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா பிப்டீன் சென்டிமீட்டர்ல வந்து நாலு பாக்ஸஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு பாக்ஸ், இதுல ரெண்டு பாக்ஸ், நாலு பாக்ஸ் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி சென்டிமீட்டருங்க. தேர்ட்டி சென்டிமீட்டர் இதுல வந்து உங்களுக்கு நான் ரெண்டு பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பேக்காவே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி மத்தாப்புங்க. இங்க படத்துல போட்டிருக்கு, இங்க பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையிலேயே புடிச்சுக்கிட்டு இதை கொளுத்தி விட்டுட்டு நம்ம கையிலேயே சுத்தலாம். கொடை மாதிரி விரிஞ்சு வர்ற மாதிரியான ஒரு ஸ்பார்க்கிள்ஸுங்க இது. இதெல்லாம் உங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இதை நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கலர்ஃபுல் ஸ்மோக்கு, கலர் கலரா புகை வரும் இல்லையா, அது அது வந்து நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மல்லி, மதுரை மல்லி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோங்க. இது நம்ம கொளுத்தணும் அப்படியே ஒரு மதுரை மல்லி மாதிரி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பொரிஞ்சு சூப்பரா இருக்கும். இதுவுமே வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஃபோர் இன்டூ ஃபோர் வீல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதுங்க இது. இது ஃபங்க்ஷனுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட ஃபங்க்ஷனுமே நான் உங்களுக்கு நான் வீடியோல காட்டுறேன். இப்போ பேசிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோவும் சைட்ல நான் அட்டாச் பண்றேன். நீங்க பாருங்க இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றது. இதுவுமே என்னோட ஃபேவரட்னே சொல்லலாம். கோல்டு வெடிங்க. இந்த லட்சுமி பட்டாசு மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம்ல இருக்கிற கோல்டு வெடிங்க. ஓகேவா? இது வந்து நம்ம ஒரு ஒரு கட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து ராம்போ, சுப்ரீம் பிராண்டோட ராம்போ, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பத்து கட்டு இருக்கும் ஒரு பண்டில் இது. இது நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராக்கர்ஸ், அதாவது வந்து சரவெடிக்கு பதிலாக ஆல்டர்னேட்ல இதை கொளுத்தி விட்டோம் அப்படின்னா சரவெடி மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சட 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 சடன்னு வெடிக்கும். அந்த மாதிரியான ஒரு கிராக்கர்ஸ். ஓகே, இது வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டைன் மாதிரிங்க, சில்வர் கிராக்லிங் ஷாட்டுங்க. இதை கொளுத்தி விட்டோம் அப்படின்னா மேலே போய் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஃபங்க்ஷன் இதுல போட்டிருக்க மாதிரி மேலே போய் வந்துட்டு அப்படியே வானத்துல வந்து அப்படியே கிராக்லிங்கா நல்லா பஸ்ட் ஆகி ஒரு சூப்பரான ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். இதுவுமே வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினி புல்லட்டுங்க. இதுவுமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். காட்ஸில்லா பாம்புங்க ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஷோ. இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபவுண்டைன் ஃபேன்சியான ஐட்டம். இதெல்லாம் கொளுத்தி விட்டோம் அப்படின்னா ஒன்னு ஒன்று ஒவ்வொரு கலர்ல வருங்க. ரெட்டு, ப்ளூ, கிரீன்னு சொல்லி ஒன்னு ஒன்று ஒவ்வொரு கலர்ல. இது ஃபவுண்டைன், இந்த மினி ஃபவுண்டைன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வர்றது. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே ஃபேன்சி ஐட்டமுங்க. சின்ன சின்ன பசங்க எல்லாமே சேஃபாவே கொளுத்தலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபவுண்டைன் தான் இது. Silver, gold, red, multi colour, நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபவுண்டைன் ஐட்டம் தான். இதுவுமே வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். கொளுத்தி விட்டீங்க அப்படின்னா கிராக்லிங்கும் வரும். இந்த புஸ்வானெல்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி வந்து வரும். இதுவுமே நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ட்விஸ்டர் ட்ரை கலர் ஃபவுண்டைனுங்க. இதுல மூணு இருக்குங்க. ஒன்னு ஒன்னு ஒவ்வொரு கலர்ல வரும். அதை முதல்ல காட்டினதை விட கொஞ்சம் இது பெரிய சைஸ். இதுவுமே ஃபங்க்ஷன் வந்து பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கும். கலர் சேஞ்சிங் பட்டர்ஃபிளைங்க. அப்படின்னா பட்டாம்பூச்சி மாதிரி அப்படியே வந்து பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அப்படியே இது பண்ணும். என்னோட ரொம்பவே ஒரு ஃபேவரட்னு சொல்லலாம் கலர் சேஞ்சிங் பட்டர்ஃபிளை. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிண்டர் ஜாய்ங்க. கிண்டர் ஜாயிலே வந்துட்டு ஒரு ஃபவுண்டைன் இது வந்து நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். சங்கு சக்கரம், கையில பிடிச்சிக்கிட்டு சுத்துற சங்கு சக்கரங்க. இதை நீங்க கொளுத்தி விட்டு கையில பிடிச்சிட்டீங்கன்னா சங்கு சக்கரம் அழகா சுத்தும். அந்த கிருஷ்ணர் கையில இருந்து வீலு சுத்துது இல்லையா, அந்த மாதிரி வந்து சுத்துங்க. பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதையுமே நான் உங்களுக்கு நான் கொளுத்தி அதையுமே அந்த வீடியோ வந்து நான் சைட்ல அட்டாச் பண்றேன், நீங்க பார்க்கலாம். டிஃப்ரெண்டாவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கிளிட்டரிங் பாப்ஸ், இதெல்லாம் கொளுத்தி விட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன ஃபவுண்டைன் மாதிரி சட சட சடன்னு வரும். இதுவுமே வந்து நம்ம ஒன்று ஒரு பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து விஐபி டென் இன் ஒன்னு தீபாவளிக்கு வந்து இந்த தீக்குச்சி கொடுக்குவாங்க, பெருசா லாங் சைஸ்ல இருக்கும் இல்லையா, கலர்ஃபுல் மேட்சஸ். அது வந்து பாத்தீங்கன்னா இதுல பத்து பாக்ஸ் இருக்கும். இதுல ஒவ்வொரு பாக்ஸ்லயுமே வந்து ஒவ்வொரு கலர்ஸ் அந்த மாதிரி வரும். கலர் தீப்பெட்டி அது. அடுத்தது எல்லாருமே ரொம்ப ஃபேமஸா யூஸ் பண்றது வந்து இந்த பீகாக் ஃபவுண்டைன். இதை கொளுத்தி வச்சோம் அப்படின்னா மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃபவுண்டைன் தான் வந்து இது. இது வந்து நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணிருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராக்கெட்டுங்க. இது வந்து பெரிய சைஸ் ராக்கெட்டு. இது வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்பவே ஆசை இது மாதிரிலாம் ராக்கெட்லாம் வந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால வந்து இது ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். விஸ்லிங் ராக்கெட்டுங்க இது. மேலே போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசில் சவுண்டோடவே மேலே போற ஒரு விஸ்லிங் ராக்கெட் இது. இது வந்து நம்ம ஒரு பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது வந்து மேலே போற அந்த one inch pipe, two inch pipe அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, கொளுத்தி விட்டா மேலே போய் வெடிச்சு அப்படியே வானத்துல அப்படியே கலர் கலரா பால்ஸ் பால்ஸா வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற இது ஒரு பைப்பு. இதுலயே வந்து இன்னொன்னு இருக்கு பாருங்க, இது ஒண்ணு. ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒண்ணு ஒவ்வொரு கலர்ல ஃபங்க்ஷன் ஆகும். அந்த மாதிரி மேலே போய் வெடிக்கிறது தான் எல்லாமே. இது எல்லாமே அந்த ஃபேன்சி ஐட்டம்ல வர்றது. இதுவுமே நம்ம ரெண்டு இது ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா பர்பிள் பீஸ் ஃபவுண்டைன். இங்க இங்க பாத்தீங்களே தெரியும் இந்த ஃபங்க்ஷனு இந்த மாதிரி தான் இருக்கும். மேல இந்த இடத்துல பொருத்தி வச்சோம் அப்படின்னா ஷவர் மாதிரி அப்படியே சட்ட சட்ட சட்டன்னு அந்த மாதிரி இது வரும், நல்லா இருக்கும். இந்த ஃபங்க்ஷனுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து நம்ம ஒண்ணு ஆர்டர் பண்ணியிருக்கோம். அடுத்தது மணி இந்த பேங்க், வெடிச்சு காசு மலை கொட்டும். நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி கலர் பேப்பர்ஸ் சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கலர் ரெயின் ஒரு ஃபவுண்டைன் டைப்ல தான் இது ஒன்று ஆர்டர் பண்ணிருக்கோம். டோரா சிங்கருங்க, ரெட் அண்ட் கிரீன் கலர்ல உங்களுக்கு ஒரு இது மாதிரி வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஸ்லிங் சவுண்டோட வரும். இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டோரா. இதோட ஃபங்க்ஷனுமே எப்படி இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு நான் பொருத்தியே காட்டுறேன், நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட்டுங்க. இது ஒன்று நம்ம ஆர்டர் பண்ணிருக்கிறோம். முதல்ல காட்டின ஃபவுண்டைன் மாதிரியே இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபவுண்டைனு. இது வந்து பாத்தீங்கன்னா மேல போய் பச்சை கலரா எல்லோ கலர்ல வந்துட்டு உங்களுக்கு எல்லோ வித் ரெட் அந்த மாதிரி ஃபவுண்டைன் ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு பைப்பு. அடுத்தது இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் ரொம்ப பெரிய சைஸ் பைப்புங்க இது. இந்த பைப்புமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணிருக்கிறோம். இதுவுமே வந்து சுப்ரீம் பிராண்டோட தான். ஸ்கை பாப்ஸ் மேல போய் வெடிச்சிச்சு அப்படின்னா ஸ்கை ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு இது அப்படியே வந்துட்டு பரவி விரிஞ்சு கிடக்குங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்ப்ரெட்டாகவும் அந்த இடத்துல டைம்ல வந்து நல்ல ஒரு வெளிச்சம் இருக்கும். பாக்குறதுக்கே வந்து யாரா அது வெடிச்சா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. ஃபைனலா நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஆர்டர் பண்ணதுக்கான பில் காப்பிங்க. முப்பத்தி ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணிருக்கிறோம். ஆர்டர் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா eight thousand one sixty eight order பண்ணிருக்கிறோம். டிஸ்கவுண்ட் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் டிஸ்கவுண்ட் போக ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து இதை ஆர்டர் பண்ணிருக்கிறோம். டிஸ்கவுண்ட் மட்டுமே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் மட்டுமே நமக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணதுக்கான பில். இந்த வருஷம் தீபாவளியை இவங்க கூட செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணுங்க. ரொம்பவே ஒரு நம்பிக்கையான கடைங்க. கிட்டத்தட்ட அஞ்சாவது வருஷமா இந்த வருஷம் நான் அவங்க கடைக்கு போய் வீடியோ எடுக்க வேண்டியது என்னால போக முடியாத சுச்சுவேஷனால என்னால போக முடியல. இல்லைன்னா நேர்ல போய் அவங்க கடையை நான் வீடியோ எடுத்திருப்பேன். போன வருஷம் பார்த்திருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், அதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்திருந்தீங்கனாலும் தெரிஞ்சிருக்கும். அவங்க கடையிலேயே போய் நம்ம நேரடியா அவங்க கடையுமே வீடியோ எடுத்திருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நம்ம வீட்டுக்கு தேவையான பட்டாசுமே அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கிட்டுமே வருவோம். அவங்க நம்ம அட்ரஸ் கொடுத்தோம்னா நம்ம ஏரியாவில் இருக்கிற கொரியர் ஆஃபீஸ்க்கு போட்டுவாங்க. அங்க போய் நம்ம பார்சலுக்கான சார்ஜஸ் எவ்வளவோ அதை மட்டும் கொடுத்துட்டு நம்ம வந்து வாங்கிட்டு வந்துருவோம். காசை போட்டுட்டு நம்ம பட்டாசு வருமா வராதா அப்படின்ற எந்த மாதிரியான டவுட்டுமே உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு அனுப்ப முடிஞ்சா மட்டும்தான் ஆர்டரே எடுப்பாங்க. ஓகேவா? நீங்க நம்பி வாங்கலாம். எவ்வளவு சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நாள் ஆக ஆக வந்து உங்களுக்கு பார்சல் அந்த கொரியர் சார்ஜஸ்மே வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்மே வந்து அதிகமாயிடும். ஸோ உங்களால எவ்வளவு சீக்கிரம் வாங்க முடியுமோ முன்னாடியே வாங்கிக்கோங்க. முன்னாடியே வாங்கும் போது உங்களுக்கு பார்சலும் வந்து உங்களுக்கு உங்க வீட்டுக்கு சீக்கிரம் வந்துடும். ஸோ இந்த வருஷ தீபாவளியை நீங்க ஸ்ரீ ஆர் கதிரேசன் அண்ட் சன்ஸோட சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்க, சேஃபா செலிப்ரேட் பண்ணுங்க, ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி விஷஸ். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye.